அல்லாஹ் அமைத்துக் கொடுத்திருக்கிறான். மேலும் வல அஜருல் ஆகிரத்தில் அக்பர் லவ் கானு யஅலமூன், அவர்களுக்கு மறுமை நாளில் மிகச்சிறந்த பாக்கியம் இருக்கிறது என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆறுதல் படுத்துவதற்காக வேண்டி இப்படி அல்லாஹ் பல்வேறு ஆயத்துகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருளினான். இதற்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்தான் என்றால், அல்லாஹ் நேரடியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி அல்லாஹ்வுடைய தூதராகிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்னிடத்திலே அழைத்து வாருங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளை பிறப்பித்தான். அதுதான் மிஅராஜுடைய பயணம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வகையிலும் துவண்டு போய் துவண்டு போய்விடக்கூடியவர் அல்ல, சோர்ந்து போய்விடக்கூடியவர் அல்ல. இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவரை ஊக்கப்படுத்துவதற்காக வேண்டி நரக நெருப்பின் கோர நிகழ்ச்சிகளை தன் கண்கொண்டு அவர் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சொர்க்கத்து பேர் இன்பங்களை மறுமை நாளில் நல்லவர்கள் அனுபவிக்கப் போகின்ற அந்த சொர்க்கத்தை தன் கண்கொண்டு அவர் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய அந்த சன்னிதானத்தில் ஏழு வானத்தை கடந்து அல்லாஹ்வுடைய அந்த எல்லையில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அழைத்து வர அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளை பிறப்பிக்கின்றான். அதுதான் மிஅராஜுடைய பயணம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த மிஅராஜுடைய பயணத்தை குறித்து நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் இந்த பயணத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை பார்த்தார்கள் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த மிஅராஜுடைய இந்த நாள் வரும் பொழுது மிஅராஜுடைய நோன்பு வைக்க வேண்டும் என்று மக்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இரண்டும் மார்க்கத்திலே தவறு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்வில் நிறைய நோன்பு வைக்குமாறு நமக்கு அனுமதி அளித்திருக்கிறார்கள். ரமலானுடைய ஒரு மாத கால நோன்பு, ரமலானுடைய நோன்புக்கு பிறகு தொடர்ந்து சவ்வாலுடைய ஆறு நோன்பு, சவ்வாலுக்கு பிறகு துல்காதா, துல்காதாவுக்கு பிறகு துல்ஹஜ், அரஃபாவுடைய ஒன்பதாவுடைய நாளில் உள்ள நோன்பு, துல்ஹஜ் முடிஞ்சு முஹர்ரம் மாதம் ஒன்பதாவது நாள் பத்தாவது நாள் நோன்பு, ஆசூரா நோன்பு. மாதத்தில் நோன்பு வைக்க வேண்டுமானால் பிறை பதிமூன்று, பதினாலு, பதினைந்து. வாரத்தில் நோன்பு வைக்க வேண்டுமானால் திங்கட்கிழமை நோன்பு வையுங்கள். தினசரி நோன்பு வைக்க தடை, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வையுங்கள். அது தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வைத்த நோன்பு. இப்படி பல நோன்புகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித சமூகத்திற்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதில் எங்குமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுடைய நோன்பை இந்த மனித சமூகத்திற்கு கற்றுத்தரவில்லை. அது ஒரு பித்அத்தான காரியம். அந்த நோன்பு நோற்றால் நமக்கு எந்த நன்மையும் மறுமை நாளிலே கிடைக்காது. இரண்டாவது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையில் மேராஜுடைய பயணத்தில் அல்லாஹுவை பார்த்தார்களா? அன்பார்ந்த சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை பார்த்தார்கள் என்று நம்புகிற ஒரு சில முஸ்லிம்கள் ஒரு சில ஆயத்துகளை அதற்கு மேற்கோள் காண்பிக்கிறார்கள். ஐம்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தின் ஏழாவது வசனம் எட்டாவது வசனம், வஹுவ பில் உஃபிக்கில் ஆலா சும்ம தனா ஃபததல்லா, மிக உயர்வான அடிவானத்தில் இருக்கும் நிலையில் அவர் இவரை நெருங்கினார். அல்லாஹ்வுடைய ஆயத். மேலும் ஐம்பத்தி மூணாவது அத்தியாயத்தின் பதிமூன்றாவது வசனம், வலக்கத் ரஆஹு நஸ்லத்தன் உஹ்ரா, மற்றொரு முறையும் இறங்கி வந்து அவர் நெருங்குவதை அவர் பார்த்தார் என்றும் ஒரு ஆயத். எண்பத்தி ஒன்றாவது அத்தியாயத்தின் இருபத்தி மூன்றாவது வசனம், வலக்கத் ரஆஹு பில் உஃபிக்கில் முபீன், தெளிவான அடிவானத்தில் மீண்டும் அவரை அவர் கண்டார். இப்படிப்பட்ட ஒரு சில ஆயத்துகளை மக்கள் மத்தியிலே எடுத்துச் சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை பார்த்தார்கள் என்று சொல்லுகிறார்கள். இந்த ஐம்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தின் ஏழு முதல் எட்டு வரை உள்ள வசனத்திலும், அதே ஐம்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தின் பதிமூன்றாவது வசனத்திலும், எண்பத்தி ஒன்றாவது அத்தியாயத்தின் இருபத்தி மூன்றாவது வசனத்திலும் அடிவானத்தில் அவரை கண்டார் என்றும், நெருங்கி வருவதை அவர் உணர்ந்தார் என்றும், மெல்ல மெல்ல அவர் நெருங்கி வந்தார் என்றும் அல்லாஹ் சொல்லுவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை தான் என்பதை மிக தெளிவாகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். புகாரியிலே ஒரு செய்தி, நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது நபிமொழி. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார், மூன்று விஷயங்களை யார் கூறுகிறாரோ அவர் மிகப்பெரிய பொய்யை இஸ்லாமிய மார்க்கத்தில் இட்டுக்கட்டி சொன்னவரை போலாவார் என்று சொல்கிறார். அந்த மூன்று காரியம் என்ன என்றால், யாராவது அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹுவை பார்த்தார் என்று யாராவது சொன்னால் அவர் மார்க்கத்தில் பொய்யுரைக்கிறார் என்று நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். என்ன காரணம்? அல்லாஹ் அவனுடைய அருள்மறையாம் திருமறை குரானில் ஆறாவது அத்தியாயத்தின் நூத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான். ஆயிஷா அவர்கள் சொல்லுகிறார், அல்லாஹ் ஆறாவது அத்தியாயத்தின் நூற்றி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், லா துத்ரிகுல் அப்சார் வஹுவ யுத்ரிகுல் அப்சார் வஹுவ லத்தீஃபுல் ஹபீர். பார்வைகள் அவனை அடைய முடியாது, யாரும் அவனை பார்க்க முடியாது, அவனோ எல்லோரையும் பார்த்து கொண்டிருக்கிறான் என்றும் அல்லாஹ் திருக்குரானிலே சொல்கிறான். நாற்பத்தி இரண்டாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் கூறும் பொழுது, وَمَا كَانَ لِبَشَرٍ أَنْ يُكَلِّمَهُ اللَّهُ إِلَّا وَحْيًا أَوْ مِنْ وَرَاءِ حِجَابٍ أَوْ يُرْسِلَ رَسُولًا فَيُوحِيَ بِإِذْنِهِ مَا يَشَاءُ إِنَّهُ عَلِيٌّ حَكِيمٌ. அல்லாஹ் எந்த நபியிடத்திலும் வஹீயின் மூலமோ திரைக்கு அப்பால் இருந்தோ வானவர்களை அனுப்பியோதான் அல்லாஹ் பேசுவான். யாரிடத்திலும் அல்லாஹ் தன்னுடைய சுயரூபத்தை காண்பித்து பார்க்கும் முகமாக அல்லாஹ் எங்குமே பேசியதில்லை என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். மேலும் இப்படி அல்லாஹுவை யாராவது பார்த்தார் என்று யாராவது கூறினால் அவன் பொய்யுரைத்து விட்டான் என்று சொல்வதோடு சேர்த்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார், நாளை நடப்பதை இன்றைக்கே அல்லாஹ்வுடைய தூதர் அறிகிற ஆற்றல் படைத்தவர் என்றும் யாராவது சொன்னால் அவரும் பொய்யுரைத்து விட்டார் என்றால் முப்பத்தி ஒன்றாவது அத்தியாயத்தின் முப்பத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வமா தத்ரி நஃப்சுன் மாதா தக்ஸிபு அதா, நாளை நடக்கும் காரியத்தை அல்லாஹ் ஒருவனை தவிர யாரும் அறிய முடியாது, யாருக்கும் அறிகிற ஆற்றல் இல்லை என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னான். மேலும் மூன்றாவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தில் ஒரு மார்க்கத்தை மறைத்தார், குறைத்து சொன்னார் என்றும் யாராவது சொன்னால் நம்பாதீர்கள், அவனும் பொய் சொல்லிவிடுகிறான். ஏனென்றால் அல்லாஹ் ஐந்தாவது அத்தியாயத்தின் அறுபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹர் ரசூலு பல்லிக் மா உன்சில இலைக்க மிர் ரப்பிக், அல்லாஹ்விடமிருந்து இறக்கப்பட்ட இந்த மார்க்கத்தை தெளிவாக நீங்கள் எடுத்துரைப்பீராக என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி இருக்கிறான். ஆகவே அல்லாஹுவை பார்த்தார் என்றோ, நாளை நடக்கக்கூடியதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவார் என்றோ, மார்க்கத்தை சிறிது மறைத்தார் என்றோ யாராவது கூறினால் அவர்கள் மார்க்கத்தில் பொய்யுரைத்தவர்கள் ஆவார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுவதன் மூலம் ஆறாவது அத்தியாயத்தின் நூத்தி நாலாவது வசனத்தின் அடிப்படையிலே நாம் அல்லாஹுவை பார்க்க முடியாது, அல்லாஹ் தான் நம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்று விளக்கமாக சொன்னார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள் வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் அல்லாஹுவை நேரடியாக பார்த்ததுண்டா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக பதில் சொல்கிறார், அவன் ஒளிமயமானவன், அவனை யாராலும் பார்க்கவே முடியாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னது முஸ்லிம் என்று சொல்லப்படுகிற ஹதீஸ் கிதாபில் இருநூத்தி அறுபத்தி ஒன்றாவது நபிமொழியாகவும் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்றாவது நபிமொழியாகவும் இமாம்கள் இடம்பெற செய்திருக்கிறார்கள். அது போக இன்னொரு இடத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ஒளியின் மூலம் அல்லாஹ் தனக்கு திரையிட்டிருக்கிறான். அந்த ஒளி நெருப்பினால் ஆன ஒளி. அல்லாஹ் அந்த திரையை விலக்கிவிட்டால் அல்லாஹ்வுடைய பார்வை எட்டும் தூரம் அளவு எந்த ஒரு படைப்பினங்களும் இந்த உலகத்தில் இருக்காது. அந்த ஒளியின் காரணமாக அவைகள் எல்லாம் சுட்டு பொசுக்கப்படும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை முஸ்லிமிலே இருநூத்தி தொண்ணூத்தி மூன்றாவது நபிமொழியாக நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவை பார்க்க வேண்டும் என்று ஒரு கட்டத்திலே பிரியப்பட்டார்.
அல்லாஹ் என்ன செய்தான்? மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னை பார்க்க வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்தவுடனே தன்னுடைய ஒளியை பிரம்மாண்டமான ஒரு மலையின் மீது அல்லாஹ் செலுத்தி, அந்த மலை இருக்குமே ஆனால் நீங்கள் என்னை பார்க்கலாம் என்று சொன்னான். மலையின் மீது தன்னுடைய ஒளியை அல்லாஹ் செலுத்தினான். மலை தூள் தூளாக மாறியது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மயக்கமுற்றார். எழுந்து அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டார். அப்ப அல்லாஹுவை பார்க்க வேண்டும் என்று நினைத்தால் கூட அது இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு நல்ல காரியம் அல்ல என்பதையும் திருக்குரானிலே இரண்டாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்திலும் நாலாவது அத்தியாயத்தின் நூத்தி ஐம்பத்தி மூன்றாவது வசனத்திலும் நீங்கள் பார்க்கலாம் அன்பிற்குரிய சகோதரர்களே. அப்படியானால் இந்த மிஅராஜுடைய பயணம் எதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிகழ்த்தினான் என்றால், இந்த மிஅராஜுடைய பயணத்தை பொறுத்து இஸ்லாமிய சமூகத்தில் இந்த மிஅராஜுடைய பயணம் ரஜபு மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தான் நடந்தது என்று எல்லா பக்கமும் மக்கள் நம்பி வைத்திருக்கிறார்கள். நீங்கள் பார்க்கலாம், மேராஜ் இரவை முன்னிட்டு சிறப்பு சொற்பொழிவு நிகழ்ச்சி பள்ளியிலே மக்ரிபுக்கு பிறகு நடைபெறும். பார்த்திருக்கிறீர்களா இல்லையா? ரஜப் இருபத்தி ஏழு என்ற ஒரு நம்பிக்கை உண்டு. ஆனால் இந்த உரையை கேட்கின்ற அகல சுன்னத்துல் ஜமாத்தை சார்ந்த சகோதரர்களும் குழுமி இருக்கிற நீங்களும் நன்றாக ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ரமலானுடைய முதல் பிறையிலே ஜமாத்தார்களுக்கெல்லாம் பெரிய குழப்பம். பெருநாளுடைய நாளில் எப்பொழுது பெருநாள் கொண்டாடுவது? மக்களுக்கெல்லாம் பெரிய குழப்பம், ஜமாத்தார்களுக்கு பெரிய குழப்பம். அங்கிருந்து தகவல் வராதா, சென்னையிலிருந்து தகவல் வராதா, ஹாஜி அறிவிக்க மாட்டாரா, இன்றைக்கு தகவல் வந்ததா, நாளைய தகவல் வந்ததா என்று எல்லாம் குழம்புவார்கள். ஆனால் இந்த பிறை இருபத்தி ஏழு ரஜபில் மிஅராஜுடைய இரவை மட்டும் பாருங்கள், தமிழகத்திலே எல்லா பள்ளியிலும் ஒரே நாளில் பிறை ரஜபு இருபத்தி ஏழில் மிஅராஜ் கொண்டாடுவார்கள். அன்றைக்கு மட்டும் எப்படி பிறை சரியாக அவர்களுக்கு தெரிந்தது? அன்றைக்கு பிறையை பற்றி எந்த குழப்பமும் மனித சமூகத்தில் இல்லை. அதே போல மீலாது விழாவை பாருங்கள், ரபியுல் அவ்வல் பன்னிரண்டு வந்தால் இந்தியா முழுவதும் ரபியுல் அவ்வல் பன்னிரண்டு மீலாது விழா கொண்டாடுவார்கள். அன்றைக்கு இந்தியா முழுக்க எப்படி ஒரே நாளில் எல்லோருக்கும் பிறை ஒரே பிறையாக தெரிந்தது? அன்றைக்கு தெரிந்த அதே பிறைதான் ரமதானுடைய மாதத்திலும் இருக்கிறது, காலமெல்லாம் இருக்கின்றது. ரஜபில் தெரிகிற அதே பிறைதான் காலமெல்லாம் இருக்கின்றது. அப்ப யாராவது ஜமாத்தார்களாவது இமாம்களிடத்திலே போய், இமாம் அவர்களே, ரபியுல் அவ்வல் மாதம் பிறை பனிரெண்டு மட்டும் மீலாது விழாவை முன்னிட்டு இந்தியா முழுக்க ஒரே நாளில் தெரிகிற அந்த பிறை ரஜபு இருபத்தி ஏழில் மட்டும் மேராஜ் இரவை முன்னிட்டு சிறப்பு சொற்பொழிவு நடைபெறுது என்று பள்ளியில எழுதி போடுகிற உங்களுக்கு இந்த ரமலானுடைய முதல் பிறை மட்டும் ஏன் தெரியாமல் போனது? அன்றைக்கு மட்டும் ஏன் சமூகத்தை நீங்கள் ரெண்டாக்குகிறீர்கள்? ரபியுல் அவ்வலிலே தெரிகிற பிறை ஏன் ரமலானிலே தெரியாமல் போனது என்று யாராவது சிந்தித்தார்களா என்றால் மக்கள் சிந்திக்கவில்லை, மக்கள் அறியாமையில் இருக்கிறார்கள். இனி அது போகட்டும். இந்த மேராஜ் என்கிற இந்த பயணத்தை அல்லாஹ் எப்பொழுது நிகழ்த்தி காட்டினான் என்றால், நாளோ மாதமோ குறிப்பிடப்படவில்லை. ஹிஜ்ரத்திற்கு மதீனாவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் பயணம் மேற்கொள்வதற்கு ஒரு ஐந்து ஆண்டுக்கு முன்னதாக இந்த பயணம் நடைபெறுகிறது. இந்த பயணம் எதற்காக வேண்டி என்றால், அல்லாஹ் ஒவ்வொரு தூதர்களுக்கும் ஒவ்வொரு வகையான அத்தாட்சியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காண்பிப்பான். இது அல்லாஹ்வே அவனுடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆனிலே ஆறாவது அத்தியாயத்தின் எழுபத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அப்படி ஒரு அத்தாட்சியை காண்பித்ததாக சொல்கிறான். وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ஒரு அத்தாட்சியை காண்பித்தேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். இருபதாவது அத்தியாயத்தின் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் அது போன்ற ஒரு அத்தாட்சி அல்லாஹ் காண்பித்தானாம். லினுரியக மின் ஆயாத்தினல் குப்ரா, மிகப்பெரிய ஒரு அத்தாட்சியை மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் நான் காண்பித்தோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அந்த அடிப்படையில் இந்த மிஅராஜுடைய பயணம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஒரு அத்தாட்சி என்பதை ஐம்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தின் பதினெட்டாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். லக்கத் ரஆ மின் ஆயாத்தி ரப்பிஹில் குப்ரா, அல்லாஹ்வின் மிகப்பெரிய அத்தாட்சியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டார்கள் என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அப்ப மிஅராஜுடைய பயணம் என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய தூதருக்கு அவன் தன்னுடைய அத்தாட்சியை காண்பிக்கும் முகமாக நிகழ்த்தி காட்டிய ஒரு அற்புதமான ஒரு சம்பவம் தான் மிஅராஜுடைய சம்பவம். இந்த சம்பவம் எப்படி ஆரம்பமாகிறது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆனிலே பதினேழாவது அத்தியாயத்தின் ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸல்லதி பாரக்னா ஹவுலஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா இன்னஹு ஹுவ ஸமீஉல் அலீம். அல்லாஹ் தன்னுடைய அடியாரை மஸ்ஜிதுல் ஹராம், அதாவது மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் வரை தன்னுடைய அடியாரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைத்து சென்றான் என்று அல்லாஹ் அல்லாஹ் அவனுடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆனிலே மேராஜ் சம்பவத்தை குறித்து பதினேழாவது அத்தியாயத்தின் ஒன்றாவது வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். இந்த சம்பவம் எப்படி நடந்தது அன்பார்ந்த சகோதரர்களே? அல்லாஹ்வுடைய தூதரே சொல்கிறார், நான் கஅபாவுக்கு அருகில் எனது வலதுபுறம் ஹம்சா அவர்களும் எனது எனது இடதுபுறம் முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அமர்ந்து கொண்டிருக்கும் போது நான் உறங்கவும் இல்லை, அதே நேரத்தில் விழிக்கவும் இல்லை, ஒரு அரைகுறை தூக்கத்திலே நான் இருந்தேன். அப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்னிடத்திலே வந்தார்கள். எனது ஹிருதயத்தை, எனது நெஞ்சை பிளந்தார்கள். எனது ஹிருதயத்தை தங்கத்தட்டில் எடுத்து வைத்து ஜம்ஜம் நீரில் கழுவி